ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் சிம்மராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். சிம்மராசி நேயர்களுக்கு ராசியாதிபதி சூரியன் 4இல் அமர்ந்து, குரு பகவான் 10ஆம் இடத்தில் உங்களுக்கு அமர்ந்து நேரடியாக குரு பார்வை பெறுவதால் வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல உயர்வை ஏற்படுத்தும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமோகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமையும். ஆனால் ராசியாதிபதி குரு பார்வை ஏற்படுவதும் உத்தியோகத்தில் அரசு காரியங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி அமைப்புகளை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் காவல்துறை மிலிட்டரியில் இருப்பது ரொம்ப அமைப்புகளை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பொதுப்பணித்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்லாயிருக்கும். பொதுப்பணித்துறையை சார்ந்தவர்களுக்கு பூராமே நல்ல ஒரு உயர்வான அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு அது அரசு துறையாக இருந்தாலும் சரி தான், தனியார் துறையாக இருந்தாலும் சரி, நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடியது அல்லது வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். ஏன்னா சிம்மராசிக்கு வந்து 5 8 கூடிய குரு வர்றது வந்து குரு பார்வை லக்னாதிபதிக்கு ஏற்படும் போது வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் வந்து வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதும், மருத்துவத்துறை படிக்கக்கூடிய சார்ந்த அந்த மாதிரி அமைப்புகளை உண்டாக்கும் இந்த கார்த்திகை மாதம். அதேமாதிரி சுயதொழில் வியாபாரிகள் மெயினாக வந்து இந்த வியாபாரத்துறைகளும் போது இந்த உணவு சார்ந்த துறைகள், அதாவது நெருப்புடன் கூடிய உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் உண்டாக்கும். அதே கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரன் 5இல் இருப்பது கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் இந்த கார்த்திகை மாதம். அதே திருமணமாகாதவர்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் நல்லா நன்றாக இருக்கும். அதே இது உங்களுடைய அமைப்புக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் எதிரியால் நன்மைகளும் இல்லை எதிர்ப்புகள் விலகி போகக்கூடிய இதையும் உண்டாக்கும் இந்த மாதம். கார்த்திகை மாதம் சிம்மராசி நேயர்கள் வந்து ரொம்ப அமோகமான அமைப்பெல்லாம் இருக்குது. இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. எதிர்கால சிறப்பான அமைப்புகளில் இருக்கும், பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சி நடத்துவது, வீடு கட்டக்கூடியது இந்த யோகத்தையும் உண்டாக்கும். அதுபோக வந்து இடம்பொருள் இல்லாதவர்களுக்கு இடம்பொருள் வாங்க வைக்கக்கூடியதும் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். இப்போ 4ஆம் இடத்தை பார்ப்பது வந்து தாய் வழி சொத்து அல்லது தாய் வழியில் உள்ள பிரச்சனைகள் பூராமே தீரும்.
இந்த அமைப்பு நல்ல இதாகும். அதே மாதிரி சொந்த உறவுகளில் நன்மை கிடைக்கக்கூடியது, தந்தை வழியில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியது. அதே தந்தை வழியில் வந்து சார்ந்தவர்கள் வந்து ஒரு இடம் பொருள் சம்மந்தப்பட்ட துறைகள் பூராமே உங்களுக்கு நல்ல முடிவு இந்த மாதம் காத்திருக்கிறது, நல்ல அமைப்பாக அமையும். இந்த ராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்குவதும் சிவனை வணங்குவதும் உங்களுடைய எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.